அஸ்ஸலாமு அலைக்கும். வெந்தய குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு முதல்ல வந்து ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அல்லது சமையல் எண்ணெய் ஏதாவது. அதில் கொஞ்சம் வெந்தயம் ஜாஸ்தியாகவே போட்டு அதோட ஜீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு, அது பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்க வெங்காயம் பூண்டையும் முழுசாகவே, சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். வெங்காயத்தில் குழம்புக்கு தேவையான உப்பே அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து அதில் சேர்த்துடணும். உப்பு சேர்த்து வதக்கிட்டு தக்காளியும் அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா வதக்கி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் என்ன செய்யணும், அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். ஸ்லோவில் அடுப்பை ஸ்லோவாக வச்சு மூடி போட்டு வச்சிடணும். இது வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூளும் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மூடி போட்டு அடுப்பை ஸ்லோ பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்னு வச்சிடணும். வச்சோன்னா தக்காளிலாம் நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் கிரேவியாக இருக்கும், அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி வடிகட்டி புளியை ஊற்றிடணும். அதில் ஊற்றிட்டு குழம்புத்தூள், புளி குழம்புக்குன்னு ஒரு குழம்புத்தூள் செய்வோம்ல அது, அல்லது மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எந்த ரெண்டில் ஏதாவது சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் இல்லாதவங்க மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா அந்த வெங்காயம்லாம் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மூடியை போட்டு வச்சிடணும். நல்லா கொஞ்சம் அடுப்பு நல்லா ஹையில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதிச்சு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்தோம்னா நல்லா குழம்பு வற்றி வந்திருக்கும். நல்லா கெட்டியான பதம் வந்தோடனே இறக்கிட வேண்டியதுதான். சூப்பரான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.